கோமிகை அணையோடைய ஆறு தாங்க. இந்த ஆற்றுல தான் தண்ணி போயிட்டுருக்கு. நம்ம கள்ளக்குறிச்சி டு புதிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செல்லும் சாலையில் தான் இந்த மேம்பாலம் இருக்குது. இந்த மேம்பாலம் வந்து பாருங்கள். நம்ம கள்ளக்குறிச்சியிலேருந்து சங்கராபுரம், திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கெல்லாம் செல்லணும்னா நம்ம கோமிகை அணையோடைய ஆற்று மேம்பாலத்தை தாண்டி தான் நம்ம போகணும். கல்வராய மலையிலேருந்து இந்த தண்ணி வந்துட்டுருக்குங்க கோமிகை அணையில். நீங்கள் யாரெல்லாம் கோமி அணைக்கு போய் பார்த்துருக்கீங்க நாடுறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரோடு மாமந்தூர் செல்லும் சாலையில் இந்த மேம்பாலம் வந்து பார்த்திங்கன்னா அமைந்திருக்கு. இந்த மேம்பாலத்தில் நிறையா பயணிகள் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அதிகமாக நம்மளுடைய கள்ளக்குறிச்சியிலேருந்து நிறைய வெளிநாட்டில் இருப்பீங்க. எந்த அளவுக்கு நம்ம கள்ளக்குறிச்சியை மிஸ் பண்ணுறீங்க என்னன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.